தொடர்வண்டி கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கட்டண உயர்வு என்ற சுமை மக்கள் மீது சுமத்தப்படக்கூடாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு என்று கூறியுள்ள anbumani ramadoss, அதை உடனடியாக திரும்பப் பெற வேண்டுமென்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பா ம க நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தொடர்வண்டித்துறை அமைச்சருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தொடர்வண்டித்துறை அறிவித்துள்ள கட்டண உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். தொடர்வண்டிகளில் முதியோர்கள் பயணம் செய்ய வசதியாக கட்டண சலுகையை மீண்டும் செயல்படுத்த அறிவிப்பு வெளியிட்டதற்காக அமைச்சகத்தை பாராட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களில் உள்ளவர்கள் போக்குவரத்திற்காக தொடர்வண்டியை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். எனவே மக்கள் தொகை அதிகமாக இருக்கின்ற கிராமங்களின் வழியாக செல்கின்ற தொடர்வண்டிகள் அந்தந்த கிராமங்களில் நின்று பயணிகளை ஏற்றிச் செல்ல வேண்டும். அப்போதுதான் எல்லோருக்குமான அரசாக இந்திய அரசு அமையும். தர்மபுரி மொரப்பூர் தொடர்வண்டி திட்டம், திண்டிவனம் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை போன்ற அறிவிக்கப்பட்ட திட்டங்களை வேகமாக முடிக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் மருத்துவர் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல பா ம க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியா முழுவதும் இன்று முதல் தொடர்வண்டி கட்டணம் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டிற்குள் அதிகபட்ச பயண தூரமான சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு சாதாரண தொடர்வண்டிகளில் பயணம் செய்ய ஐந்து ரூபாயும், விரைவு வண்டிகளின் சாதாரண வகுப்புகளில் பயணிக்க எட்டு ரூபாயும், குளிரூட்டி வசதி கொண்ட பெட்டிகளில் பயணிக்க பதினைந்து ரூபாயும் கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். ஒப்பீட்டளவில் இந்த கட்டண உயர்வு பெரிதல்ல. ஆனாலும் இந்த சுமை கூட மக்கள் மீது சுமத்தப்படக்கூடாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு ஆகும். மேலும் இந்த கட்டண உயர்வின் மூலம் தொடர்வண்டித்துறைக்கு கிடைக்கும் கூடுதல் வருமானமான ஆயிரத்து நூறு கோடி என்பது நடப்பாண்டில் பயணியர் போக்குவரத்தின் மூலம் கிடைக்கும் மொத்த வருமானமான தொன்னூற்று இரண்டாயிரத்து எண்ணூறு கோடியில் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு விழுக்காடு மட்டும்தான். இதை வேறு ஆதாரங்களின் மூலம் மக்களுக்கு பாதிப்பில்லாமல் திரட்ட முடியும். எனவே தொடர்வண்டி கட்டண உயர்வை தொடர்வண்டி வாரியம் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.